பக்தர் கோடி அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஃபுல் பதிவு போட்டதே இல்லை, அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நாகம்மா வந்து நல்லா தெரியுது. இது நம்ம கடைசியாக வச்சோம், எல்லாத்துக்கும் தெரியும். அப்புறம் வந்து நம்ம இவரை தான் முத முதல்ல நம்ம வச்சது. இவங்க பார்த்தீங்க அப்படின்னம்னா மரக்காமலை முனீஸ்வரர் உருவம் இல்லாமல் நம்ம இந்த கல்லில் தான் ஆரம்பத்துலேருந்து நம்ம கும்பிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இவங்கள தான் உங்களுக்கு தெரியும், தோட்டம் வாங்கின புதுசில் வந்து நமக்கு கிடச்சவங்க. அதுக்கப்புறம் நம்ம நந்தி வாங்கி நம்ம வச்சோம். இப்போ இந்த கீழே வச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த புத்தும் உருவாயிருச்சு. ஆட்டோமேட்டிக்காக பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேப்ப மரமும் வந்துருச்சு. அந்த வேப்ப மரம் நிழல்ல தான் வந்து கீழே இருக்க அந்த லிங்கேஸ்வரர் ரெண்டு சைடு வந்து லிங்கம் இருக்கும். நாகம் வந்து மேலே கொடை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த சின்ன சாமி ஒரு அரை அடி தான் இருக்கும். அவங்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ அவங்கள வச்சு தான் நம்ம வந்து இந்த கோயில் ஃபுல்லாமே நம்ம கன்னிமார் கோயிலை ஃபுல்லாக உருவாக்கணும். இப்போ பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாமே நான் செடி வரிசையாக வச்சுருக்கேன். இங்கே விநாயகர் இருக்குது. விநாயகருக்கு வந்து நம்ம வந்து அரளி வச்சுருக்கோம், வெள்ளை அரளி, சாரி வெள்ளை எரிக்கலம் வச்சுருக்கோம். அப்புறம் செம்பருத்தி இருக்குது, இங்கே தென்னை மரம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே செம்பருத்தி, இது வந்து வன்னி மரம், விநாயகருக்கு ரொம்ப உகந்தது. பாருங்க விநாயகர் எவ்வளோ லட்சணமாக இருக்காருன்னு சொல்லி. இப்போதைக்கு விநாயகர் இருக்காங்க. ராகு கேது மாதிரி ரெண்டு சைடு வந்து வைக்கணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சின்னதாக வந்து மூஞ்சூர் வைக்கணும். இதை வந்து நம்ம அடுத்து நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போதைக்கு வந்து விநாயகர் மட்டும் வச்சுருக்கோம். இன்னும் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம லெஃப்ட்டு ரைட்டு வச்சு முன்னாடி வந்து மூஞ்சூர் வைக்கணும். இது வந்து அடுத்த வருஷம் இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் நம்ம பட்ஜெட் ரெடி பண்ணி அதுக்கு பண்ணுவோம். ஒவ்வொன்றா வந்து நான் வந்து சுற்றி வந்து பார்க் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். செவந்தி, அரளி, செம்பருத்தி, துளசி, என்னென்ன வேணுமோ எல்லாத்தையுமே வச்சு ஓரளவுக்கு வந்து எல்லாம் இப்போ ஓரளவுக்கு பூவெல்லாம் பூக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இது பார்த்தீங்கன்னா பவளமல்லி, இதுவும் வந்து நல்லாவே பூக்குது. நைட்டு பூத்து விடிய காலையில் உழுந்துருது. சூப்பராக இருக்குது. ஊந்து கீழே கிடக்கிறது ஃபுல்லாமே நல்லா இருக்குது பாருங்க. அப்புறம் வந்து இட்லி பூ ரெட் கலரு, அப்புறம் ரோஜா இருக்குது. ஃபுல்லாமே இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா துளசி. துளசி வந்து அழகாக வந்துடுது. அப்புறம் லில்லி பூ மாதிரியெல்லாம் இருக்குது. அப்புறம் அரளிலே வந்து இந்த சாட்டலை இருக்குது. உள்ள எந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலம்னு சொல்லுவாங்க. அது வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு. இது வரைக்கும் இன்னும் பூ எடுக்கலான்னு தளைஞ்சு தளைஞ்சு இலையா வருது. இது எப்போ பூ எடுக்குன்னு எனக்கு தெரியல, பார்க்கலாம். இப்போ அரளி வச்சிருக்கேன், செம்பருத்தி ரெட் கலர் செம்பருத்தி இருக்கு. அப்புறம் நந்தியாவட்டம், அடுக்கு நந்தியாவட்டம். இதுவும் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ இருக்கு. இதுதான் பெரிய இது என்ன அப்படின்னம்னா நம்ம உத்தராட்ச கொட்டை இருக்குல்ல, அந்த நாற்று தான் இது. வந்து கிட்டத்தட்ட நான் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அந்த சைட்லேருந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வர வச்சு ஊனிருக்கேன். இதுவும் கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு. பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே ஒரு வன்னி மரம், அதாவது விநாயகர் கோயிலுக்கு பின்னாடி ஒரு வன்னி மரம் வச்சிருக்கேன். ரைட் சைடு ஒரு வன்னி மரம் வச்சிருக்கேன். அப்புறம் சுற்றி வந்து ஃபுல்லாமே வந்து நம்ம அரளியிலே கலர் கலர் அரளி வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பூ வச்சுருக்கோம் எல்லாமே. இது வந்து பேக் சைடு, கோயிலுக்கு பேக் சைடு 2 கல் வச்சு இது ஒன்று ஃபுல்லாமே நம்ம சிமெண்ட் போட்டு கோயிலை வந்து அழகாவே ஓரளவுக்கு ரெடி பண்ணிட்டோம். நம்மளால் முடிஞ்ச பட்ஜெட்டில் நம்ம கேட்போம், கொடுக்குறவங்ககிட்ட வாங்கிக்கிடுவோம். முக்கால்வாசி நம்மளே வந்து செலவு பண்ணி முடிஞ்ச அளவுக்கு, அதாவது மொத்தமாக செலவு பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளே ரெடி பண்ணிக்கிட்டது தான். அப்புறம் நம்ம கன்னிமார்கள் அவங்களுக்காக கோயில் ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பெயிண்டிங் எல்லாமே பண்ணி இப்போ ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. லாஸ்ட் டைம் நான் வீடியோ போட்டிருப்பேன், வருஷ பூஜை பண்ணி யாகம் வளர்த்து பண்ணியிருந்தோம். பாருங்கள் கன்னிமார்கள் எவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கே வந்து கண் கொட்டாக இருக்குது. 7 கன்னிமார்களுக்கு 7 கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் ராத்திரிக்கு ரெடி பண்ணோம் சிவனை. ஸோ அந்த இது பாருங்கள் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கேவும். அப்படியே அந்த மேக்கப் மட்டும் கலையாமல் இன்றைக்கி வந்து கன்னிமார்களுக்கு மட்டும் குளிப்பாட்டி மேக்கப் பண்ணி விட்டுருந்தேன். சிவன் ராத்திரிக்கு வந்து நம்ம சிவனை ரெடி பண்ணனால வந்து ஸோ இப்போ அந்த மேக்கப் கலையில அவங்களுக்கு எலுமிச்சை பழம் மாலையெல்லாம் போட்டு அப்படியே இருக்குது. அப்புறம் நம்ம வந்து கீழே பிரசாதம்லாம் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வேறு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். அப்புறம் ஃபேமிலியோட கூட்டு வந்து இன்றைக்கி வந்து என் சன்னுக்கு பர்த்டே. ஸோ அதனால் நான் கூட்டு வந்து அவங்கள சாமி கும்பிட வச்சுட்டு உட்காந்துருக்காரு பாருங்க க்யூட்டாக. இவருக்கு தான் பர்த்டே. அப்படியே ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க வியூவர்ஸ் எல்லாருமே. அப்புறம் ஒய்ஃப் உட்காந்துருக்காங்க. இவங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க நான் வீடியோ எடுக்கிறத. அப்படியே சாமி கும்பிட்டுட்டே அங்கே தான் வந்து உட்காந்துக்குருவோம் நாங்கள். இவர் மட்டும் உட்கார மாட்டார், இவர் வந்து சாமி பக்கத்துலேயே உட்காந்துருக்காரு. ரொம்ப சாமி பக்தர் ஜாஸ்தி. இவர் பெயர் வந்து விசாகன். இவருக்கு வாழ்த்து சொல்லிருங்க. சாமி கும்பிட்டுட்டு உண்டியல்ல காயின் போடுறாரு பர்த்டேக்கு. ஹாய் சொல்லிருங்க எல்லாருமே. அப்படியே வராரு, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. அடுத்து வந்து இவர் பர்த்டேக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, வருஷம் வருஷம் வந்து இவர் பர்த்டேவா இருக்கட்டும், இல்லை உங்க அக்கா ரித்வினா அவங்க பர்த்டேவா இருக்கட்டும், அவங்க வந்து நம்ம வருஷம் வருஷம் வந்து ஏதாச்சும் ஒரு மரக்கன்று வைப்போம். இந்த வருஷம் வந்து மாங்காய் வைக்கிறோம் நம்ம தென்னந்தோப்புலேயும். ஸோ அவர் வந்து செலிப்ரேட் பண்றாரு மாங்காய் வச்சு. பாருங்க, அதுதான் அவர் கஷ்டப்பட்டு வைக்கிறார், வைக்க முடியாம. அவங்க மேடம் வந்து ரித்வினா மேடம் வந்து டக்கு டக்குன்னு அந்த இதுல குஷியா இருப்பாரு. இவர் கொஞ்சம் இது பண்றாரு. நெக்ஸ்ட் இயர்லாம் பாத்தீங்கன்னா இவரா வாங்கப்பா போலாம் அப்படின்னு சொல்லி கண்டு வச்சிருவாரு. அந்த அளவுக்கு இதாயிருவாரு. நம்ம வருஷம் வருஷம் ஒரு ஒரு மரம் வைக்கும் போது வந்து நமக்கே ஒரு திருப்தி ஆகுது. இந்த வருஷம் சின்ன பெருசாகும் போது பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா நான் வச்ச மரம் இது பாருங்க, நான் வச்சு காய்க்குது அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பர்த்டேக்கும் நம்ம வந்து மரம் வச்சோம் அப்படின்னம்னா நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க பிள்ளைகளுக்கு வந்து மரம் வைங்க. உங்க வீட்லயா இருக்கட்டும், ஒரு மரம் வைக்க முடியாதுங்கிற ஒரு பூச்செடியாச்சும் வைங்க. அது அவங்களுக்கு வந்து நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கேவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் போது தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானில் ஆல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரிவிங்க. நம்ம சேனலை எப்பயுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. நம்ம ரெகுலராக வந்து கன்னிமாருக்கு மேக்கப் பண்ணி மேக்கப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து ரெகுலராக வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். Thank you friends, thanks for வாட்சிங் அவர் வீடியோஸ். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்த்துக்களும் கன்னிமார் ஆசீர்வாதங்களும்.